கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். ஆதலால் கிறிஸ்துக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரும் தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமும் பட்சமும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவராய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானது ஐக்கியத்தை, தேவனோடு அந்த ஐக்கியத்தை பெறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினால் யாதொரும் தேறுதல். கிறிஸ்துக்குள்ளே, இந்த கிறிஸ்துக்குள்ளே தான் இந்த உலகத்திலே எல்லாமே அடங்கியிருக்கிறது. அப்பொழுது நிறைய மக்களுக்கு நிறைய வாக்குத்தத்தங்கள் கிடைச்சு, ஆபிரகாமுக்கு கொடுத்தாங்க எல்லாம். ஆனால் அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அந்த அந்த கொடுத்த அந்த ஆபிரகாமுக்கு கொடுத்த அனைத்து வாக்குத்தத்தங்கள், தேவன் முகமுகமாக பேசினது எல்லாமே இப்பொழுது கிறிஸ்துக்குள்ளே அவர் வைத்து விட்டார். நீங்கள் இயேசுவின் நாமத்திலே கேட்கும் பொழுது எனக்கு அதை எனக்கு தேவன் அந்த ஆபிரகாமுக்கு உண்டு பண்ணின அந்த அனைத்து ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் எனக்கு உண்டாவதாக என்று நீங்கள் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு வந்து அது கிடைக்கிறது. அதான் கிறிஸ்துக்குள் யாதொரு ஆறுதலும், எல்லா அந்த ஆறுதலும் கிறிஸ்துக்குள் இருக்கிறது. அன்பினால் யாதொரும் தேறுதலும், அவருடைய அன்பினால், ஆவியின் யாதொரு ஐக்கியமும், தேவனுடைய ஆவிலே நம்முடைய ஐக்கியத்தை அவருக்குள்ளே வைத்து எப்பொழுதும் அவரோடு நாம் ஜெபிப்பதும் அவருடைய வார்த்தை தியானிக்கிறதும் இந்த மாதிரி காரியத்தில் நாம் இருக்கும் பொழுது யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், எல்லாத்திலும் இரக்கம், நம்முடைய மனம் அப்பேற்பட்ட மனம், நம்முடைய மனம் கல் மனம் இல்லாமல் தேவனோடு இரக்க மனம் மாதிரி எல்லாத்துக்கும் இறங்கி, அவன் இறங்கி கடன் கொடுக்கிறான்னு சொன்ன மாதிரி இறங்கி அன்பு கொடுக்கிறான், இறங்கி அவன் வாரி இறக்கு கொடுக்கிறான், அள்ளி அள்ளி வாரி இறைக்கிறான். அவன் அந்த அளவுக்கு அந்த அந்த தேவனோடு இருக்கும்போது இறங் இரக்கங்களுக்கு உண்டானால், இந்த உருக்கமான பட்சம் இரக்கங்கள் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவராய் இருங்கள் என்று சொல்ல. இந்த மாதிரி அதிகமாக அன்பும் அதிகமாக ஏக சிந்தை உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய அந்த ஐக்கியம் உங்களுக்குள்ளே அது உலாவும். இந்த தேவன் நமக்கு இதை ஏன் கற்றுக் கொடுக்கிறார் என்றால், நீ இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு இதுதான் வழி. அதாவது தேவன் இந்த ஐக்கியத்தை உண்டு பண்ணி நமக்கு இதை வெற்றி பெற செய்வதற்கு அதை கொடுக்கிறார். இந்த வெற்றி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். இந்த வெற்றியிலே நாம் வாழ வேண்டும் என்றால் தேவனுடைய ஐக்கியத்தை பெற வேண்டும். இந்த வெற்றியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அதிலே கிறிஸ்துக்குள்ளதான் எல்லாம் அடங்கியிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய இடம் நாம் கேட்கும் பொழுது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எனக்கு வந்து சேர வேண்டும், என்னுடைய ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதம் எனக்கு வந்து சேர வேண்டும், என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய வாழ் என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய வீட்டில், என்னுடைய உம்முடைய ஐஸ்வர்யத்தினால் என்னை நிரப்ப வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் நாம் கேட்கும் பொழுது உங்கள் வீட்டிலே அந்த எல்லாம் வந்து கிடைக்கும். நீங்கள் பார்ப்பீங்க, இந்த வருடத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே தலைகீழாக மாற. ஏனென்றால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்த அவர் விரும்புகிறார். அவர்களுக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள். தேவனோடு அந்த வா வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களுக்குள்ளே இருந்து அவர் வழிநடத்த விரும்புகிறார். அந்த ஐக்கியத்தை அவர் உண்டு பண்ண விரும்புகிறார். ஆகையால் நீங்கள் நான் தான் எல்லாமே, நான் தான் நான் தான் எல்லாம் செய்தேன், நான் தான் எல்லாத்தையும் நடத்தி முடிப்பேன்னு நீங்கள் முன் செல்லாதீர்கள். தேவனுக்கு உங்கள் சரீரத்தை ஒப்புக்கொடுங்கள், உங்களுடைய அன்பை ஒப்புக்கொடுங்கள், உங்களுடைய இதயத்தை ஒப்புக்கொடுங்கள். எல்லாமே எனக்குள்ளே இருந்து அவர் வழிநடத்துகிற நான் அவர் பின் செல்கிறேன். அவர் என் முன்பாக சென்று என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா கட்டத்தையும் அவர் வழிநடத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகையால் இந்த வருஷம் முதல் கொண்டுவே, இந்த நாள் முதல் கொண்டு, இந்த நிமிஷம் கொண்டு அவரே என்னை வழிநடத்துகிறேன் என்று சொல்லி நீங்கள் நடத்தும் பொழுது அங்கே அந்த ஐக்கியத்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கையிலே அவரே எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கிறார். இந்த வருஷத்தில் நீங்கள் பிரயாசப்பட வேண்டிய தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் அவரே செய்கிற அந்த கட்டத்தை அவர் உங்களுக்கு அவர் தர விரும்புகிறார். நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய மனதில் அவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அன்பினாலும் யாதொரு தேறுதலினாலும் ஆவின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கமும் இந்த மாதிரி உங்களுக்குள்ளே அது வரும்பொழுது நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாக நீங்கள் மாறிவிடுவீங்க. அந்த அன்பு தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவன் நம்மை எப்படி வழி நடத்துகிறார் என்று தான் தினமும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வரா என்ற தலைப்பில் நான் அதிகமாக தியானிக்கிறோம். இந்த தியானமானது வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய கர்த்தரை சில நா மணி சில மணி நேரங்கள் நிறைய கேட்குறாங்க, சிலவங்க சில நிமிஷங்கங்க. நாம் சில நிமிஷங்கள் தான் இதை ஒவ்வொரு நாளும் கேட்குறோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து மெதுவாக கேளுங்கள். கர்த்தர் நம்மை எப்படி விசுவாசிக்கிறார், நம்மை எப்படி வழி நடத்துகிறார், நம்மோடு எப்படி இருக்கிறார் என்று தான் நம்மை அதிகமாக தியானிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவால் நம்மோடு எப்படி இருக்கிறார் என்றால், அவர் நமக்கு அன்பு தந்து ஏக சிந்தை தந்து நம்முடைய வாழ்க்கையை பிரகாசம் பண்ண தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையுமே ஐக்கியமான அந்த தேவன் நமக்குள்ளே வர நமக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய அந்த அன்பிலே நமக்கு நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.